Tamil tips யூனியர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம்னு சொன்னால், இந்த கொளுத்துற வெயிலில் எங்களோட சருமத்துக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் அதுலேருந்து நாங்கள் எப்படி விடுபடலாம் என்பது தொடர்பான தீர்வுகளையும் பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பேச போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால், எங்களோட உடலுண்ட சருமம், அதாவது முகம் கருத்து போதல். இந்த கருத்த முகம் ஏன் ஏற்படுதுன்னு சொன்னால், சூரியன் புற ஊதா கதிர்கள் எங்களோட சருமத்தில் ஊடுருவதால நிறமிய உற்பத்தி செய்கிற மெலனினை அதிகரிக்க செய்யுது. இதனை போக்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், வெயிலிருந்து வந்த அப்புறம் தக்காளி சாற்றோட தயிரை கலந்து முகத்தில் பூசுங்க. அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் கழுவி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் கலாமைன் ஆப்பிள் லோஷனை தினமும் இரவில் முகத்தில் அப்ளை செய்து பார்த்துட்டு அதுக்கு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கழுவி வந்தீங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டுமே உங்களோட கருமை நிறத்தை போக்குறதுக்கு மிகவும் இயல்பாக உங்களோட இயல்பான நிறத்தை கொண்டு வரத்துக்கு இது ரெண்டுமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், பல பேர் அனுபவிக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் இந்த வியர்க்குரு. கோடையில் அதிகளவு வெளியேறுற வியர்வையால் உடலில் நீர்ச்சத்து குறைவதால் உடல் சூடாகுது. இந்த சூடு பொறுக்காம சருமத்தில் ஏற்படுற சின்ன சின்ன பொறிகள் தான் இந்த வியர்க்குரு. நாங்கள் இதை கவனிக்காம அதை நாங்கள் தீண்டினா, அதாவது சொரிஞ்சாலோ, அதாவது நிரந்தர கரும்புள்ளிகளை தோற்றுவிக்கும். வியர்க்குருவை நீங்கள் குறைக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், 10 மில்லி தேங்காய் பாலில் ஒரு ஸ்பூன் கசகசாவை ஊற வச்சு அரைச்சி அந்த பேஸ்ட்டை நீங்கள் பூசலாம். அதில் 5 சின்ன வெங்காயத்தை சாற்றெடுத்து அதில் ஒரு சிட்டி அப்பச்சோட மாவு போட்டால் நுரைச்சி வரும். அந்த நுரையை அடங்கும் முன் கலவையை வியர்க்குருவுக்கு மேலே தேய்ச்சிங்கன்னு சொன்னால் 2 மணி நேரத்தில் வியர்க்குரு பொறிஞ்சு விடும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் சன்பர்ன். இந்த சன்பர்ன் பார்த்தோன்னு சொன்னால் சிலருக்கு வெயில சென்று வந்துச்சுன்னு சொன்னால் சருமம் சிவந்து விடும். இதை சரி செய்யாவிட்டா மங்கு ஏற்பட்டு முகத்தில் நிரந்தரமாகவே தங்கிட்டுரும். எனவே வெள்ளரி, தர்பூசணி அல்லது பூசணி இவற்றில் ஏதாவது ஒன்றை, அதாவது ஏதாவது ஒன்றோட விதையை சுத்தமான பன்னீரில் ஊற வச்சு விழுதாக அரைச்சு அதனுள்ள 2 சொட்டுக்கள் லேவண்டன் ஆயில கலந்து சன்பேர்ன் ஆன இடங்களில் தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவலாம். மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், கோடை காலத்தில் தொல்லைதார சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுப்பது எப்படி என்பதை தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஆரம்பிச்சு விட்ட நிலையில எங்களுக்கு பல்வேறுபட்ட உடல்ல ஏற்படுற பிரச்சனைகள்ல இந்த பிரச்சனை மிகவும் ஒரு முக்கியமானதாக இருக்குது. அதான் பார்த்தோன்னு சொன்னால், சிறுநீரக கற்கள்ல பாதிக்கப்படுற மக்கள் இந்தியாவில் மட்டும் 5.7 மில்லியன் மக்கள் இதால் அவதிப்படுறாங்க. மற்ற காலங்களில் ஒப்பிடுகையில் கோடை காலத்தில் தான் சிறுநீரக கற்கள் அதிகம் ஏற்படுது. அதுலேயும் கோடை காலத்தில் அதிகப்படியான வெயிலால் 40% அதிகமாக சிறுநீரக கற்கள் வருவதற்கு முக்கிய காரணியாக அமையுது. பெரும்பாலான மக்கள் தண்ணீரை அதிகம் குடிக்காமல் உடல்ல நீர் வறட்சி ஏற்படுறதால தண்ணீர் அதிகம் குடிச்சா தான் உடல்ல இருக்கிற நீர்ச்சத்து அதிக அளவில் இருக்கும். கோடையில பகலும் இரவிலும் படுக்க முன்னரும் தண்ணீரை நீங்கள் அதிகளவு குடிக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது சிறுநீரை வெளியேற்ற வேணும். கோடையில் சிறுநீரை வெளியேற்றாமல் அடக்கி வச்சிருந்தா அவை சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகுறதுக்கு ஒரு காரணியாக இருக்குது. எனவே கோடையில் குறைஞ்சது 3 லிட்டர் தண்ணியாச்சும் தவறாமல் குடியுங்க. ஒரு மனிதர் சாதாரணமாக 6 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஆனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக 3 லிட்டர் இந்த கோடை காலத்தில் குடிக்கணும். கோடை கால தாகத்தை தணிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸை நீங்கள் குடிச்சு வர்வதன் மூலம் சிறுநீரக கற்கள் உருவாகுவதை தடுக்கலாம். கோடையில் ஆக்சலேட் என்னும் ஆசிட் அதிக அளவில் நிறைஞ்ச உணவுப் பொருட்களை நீங்கள் தவிர்க்க வேணும். ஏனெண்டா இவை சிறுநீரகத்தில் கால்சியம் ஆக்சலேட் சிறுநீரக கற்களை உருவாக்கும். கோடையில் உணவில் உப்பு அதிகம் சேர்க்க வேண்டாம். அப்படி நீங்கள் உப்பு அதிகம் சேர்க்கிறதால அதுவும் சிறுநீரக கற்கள் உருவாகிறதுக்கு ஒரு வழிவகுக்கும். இறைச்சி, முட்டை, மீன் போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல், ஏனெண்டா அதில் உள்ள பியூட்டியன்ஸ் என்னும் பொருள் யூரிக் ஆசிட்டாக மாறும். கோடையில் அதிக அளவில் சாலைட்டுக்களை எடுத்துக்கொள்ளலாம். இதனால் உடலில் குளிர்ச்சியை வச்சு கொள்றதுக்கு இது உதவுதாக இருக்கும். ஸோ மேலே சொன்ன அத்தனை விஷயம் உங்களோட இந்த கொட்டுற வெயிலில், அதாவது கொளுத்துற வெயிலில் மிகவும் ஒரு யூஸ்ஃபுல்லான காரணியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட தமிழ் டிப்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.